அனைவருக்கும் பணிவான முதற்கண் வணக்கம். மூன்று ஆண்டுகளை கடந்த தமிழகத்தினுடைய தற்குறி கழகத்தினுடைய இன்று விழா எடுத்திருக்கிறார்கள். அந்த விழாவிலே திமுகவை பற்றி பேசியிருக்கிறார் தற்குறி விஜய் அவர்கள். தூக்கத்திலிருந்து முதல்வர் எழுந்திருத்தால் கூட விசில் சின்னம்தான் அவருக்கு ஞாபகம் வரும் என்று சொல்லியிருக்கிறார். அட அறவேக்காட்டுக்கு பிறந்த அறவேக்காட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே கருப்பு சிவப்பு வர்ணம் பூசப்பட்ட சைக்கிளிலே போய் உதயசூரியனுக்கு வாக்களித்த தற்குறி நாய்தான நீ. நீ இன்னைக்கு திமுகவுக்கு பேசுற. டப்பா இன்ஜின், ஓடாத இன்ஜின், என்னது இரட்டை இன்ஜின், இவங்களுக்கெல்லாம் வந்து டாப் இன்ஜின் கிடையாது. தலைவர் தலைவர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய சகோதரர் விஜய் அவர்களே, அது டாப் இன்ஜின் கிடையாது, த்ரிஷா இன்ஜின். அதை முதலில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஓடாத இயம்பித்தாளைக்கு கூட போகாத இன்ஜின் தான் இந்த தற்குறி விஜய். இன்னும் சொல்ல போனோம்னா மக்களை கொல்லக்கூடிய காவு வாங்கக்கூடிய இன்ஜின். சரியா? நீங்க தூக்கத்தில் அல்ல, நீங்க உங்களை எந்த நேரத்தில் கேட்டாலும் உங்களுடைய உச்சரிப்பு த்ரிஷா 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 என்றுதான் உச்சரிப்பு வரும். கட்டிய மனைவியை வச்சு காப்பாற்ற துப்பில்லாதவர், பெற்ற பிள்ளையை வைத்து வாழ வைக்க துப்பில்லாதவர் தமிழ்நாட்டு மக்களை காக்க போகிறாரா? கேட்கிறவன் கேனைனா இருந்தா கேப்பையில நெய் வடியுதுமானுங்களாம். அப்படி இருக்கு. நேத்து அதனால நேத்து கட்சி ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு முதலமைச்சர் ஆகணும், திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு தற்குறி கழகத்தால தான் முடியும்னு ஒரு தற்குறி சொல்லுது. இது எப்படி இருக்கு? வேடிக்கையா இல்ல? எத்தனை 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 தலைவர்கள் எல்லாம் திமுகவை அழிச்சிருவேன் ஒழிச்சிருவேன்னு சொல்லிட்டு மண்ணோடு மண்ணா மக்கி போயிட்டாங்க. இதுல பாவம் அண்ணன் விஜய் அவர்கள் இன்னும் வாழ்க்கையில் எவ்வளவோ அனுபவிக்க வேண்டியது இருக்கிறது. ஜனநாயகத்திற்கு கூட அண்ணன் ஜனநாயகமாக போய் வெளியிட முடியவில்லை. அப்படி இந்த ஒன்றிய அரசு அண்ணன் விஜய் அவர்களுக்கு அன்பு பரிசை வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. இவர் வந்து என்ன சொல்றாரு? கள்ள கூட்டணி திமுக வந்து பிஜேபியுடன் சொல்றாரு. திமுக கள்ள கூட்டணி அல்ல, நேரடி கூட்டணியில் தற்குறி விஜய் அவர்கள் இருக்கிறீர்கள் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். தேர்தலுக்கு இன்னும் சில காலம்தான் இருக்கிறது, காலம் பதில் சொல்லும். திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தமிழக தற்குறி கழகத்தால் முடியும் என்று ஒரு தற்குறி இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கு. எந்த அடிப்படையில நீங்க சொல்றீங்கன்னு தெரியல. அதாவது ஒரு மக்களை எப்படி ஒரு தொண்டர்களை நடத்த வேண்டும் என்கின்ற அறிவு கூட இல்லாத அறவேக்காட்டுத்தனமான ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி ஆட்சியை தருவார்?
நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்க வேண்டிய டிக்கெட்டையே பிளாக்ல வந்து ஆயிரம் கணக்காக விற்கக்கூடிய தற்குறி விஜய் அவர்கள் அதையே சரி செய்ய முடியாதவர் எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஊழலில்லா நல்லாட்சியை கொடுப்பார்? ஊழலாட்சி ஊழலாட்சி என்று சொல்கிறார், தீய சக்தி என்று சொல்கிறார். இந்த தீய சக்திக்கு இந்த புடுங்கின சக்தி எதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போய் ஓட்டு போட்டுச்சு? அன்னைக்கு திமுக வந்து தீய சக்தியா தெரியலையா? இன்னைக்கு வந்து நீ அரசியலுக்குள் வந்து விட்டால் உடனே திமுக வந்து தீய சக்தியாக ஆகிவிடும். அம்மையார் ஜெயலலிதா காலில் போய் உளுந்துகிட்டு தன்னுடைய படத்திற்காக தன்னுடைய சுயநலத்திற்காக காலில் உளுந்து கிடந்தீங்களே, அப்போ உங்களுக்கு வந்து திமுக தீய சக்தியா தெரியல? தலைவர் கலைஞர் அவருடைய காலில் வந்து விழுந்துகிட்டு, தலைவர் மு க ஸ்டாலினுடைய காலில் வந்து கெஞ்சிக்கிட்டு, இன்பநிதி, தயாநிதி மாறன், ஆஹ் கனிமொழி இவங்க பேரெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஆசையா இருக்கு, இந்த குடும்பத்தை எல்லாம் நினைக்கும் போது அவ்வளோ பெருமையா இருக்குன்னு சொன்னி. அப்ப எந்த வாயில சொன்ன? அது அது வந்து நாரவாய் இப்ப பேசுறது நல்லவாயா? இல்ல இப்ப அப்ப பேசுறது நல்லவாய் இப்ப பேசுறது நாரவாயா? தன்னுடைய காழ்ப்புணர்ச்சிக்காக, தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக தமிழ்நாட்டு மக்களுடைய உயிரோடு விளையாடிய ஒரு உயிரை காவு வாங்கக்கூடிய ஒரு அரக்கனாக விஜய் அவர்கள் செயல்பட்டார் கரூரிலே. அப்பொழுது எங்கு சென்றீர்கள் நீங்கள்? அப்போ எந்த முகரையை வச்சுக்கிட்டு மக்களுக்கு போய் அஞ்சலி செலுத்த கூட துப்பு இல்லாம தன்னுடைய பனையூர் பங்களாவில போய் பதுங்கி கிடந்த ஒரு தற்குறி இன்னைக்கு வந்து அரசியல் என்றால் என்ன தெரியும்னே தெரியல. அரசியலை வந்து அது என்னது, கூத்தாடி வந்தால் கூட்டங்கள் சேர்ந்துவிடும், கூத்து ஆடுவதை மக்கள் ரசிப்பதற்காக அங்க கூட்டங்களாக கூடுவார்களே தவிர வேற ஒன்றும் கழட்ட போறது கிடையாது. அதாவது ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி என்று வரலாற்று வழித்தோன்றல்களாக வரலாற்று தோன்றல்களாக தமிழ்நாட்டில் இரண்டு கட்சிகள் தான். இன்னைக்கு ஒருத்தன் புதுசா வந்த உடனே நான் தான் சிஎம் நான் தான் சிஎம்ங்கிற எண்ணத்துல வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு வளரிக்கிட்டு இருந்தா முதலமைச்சர் ஆயிட முடியுமா? எடுத்த உடனே முதலமைச்சருடைய நாற்காலிக்கு ஆசைப்பட்டிருந்தா தலைவர் தளபதி அவர்கள் எப்பொழுதே முதலமைச்சராக இருக்கலாம். தந்தையின் வழியில் தன்னுடைய தனையனாக செயல்பட்டவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆகையால் தான் இன்று அவர் எழுபது ஆண்டுகளுக்கு பின்பாக முதல்வர் என்கின்ற நாற்காலியிலே அமர்ந்திருக்கிறார். அது மக்கள் கொடுத்த வர பிரசாதம். இதெல்லாம் எங்க தெரிய போகுது தற்குறிக்கு? நினைச்சா உடனே நாளைக்கே முதல்வர் சீட்ல உட்கார்ந்துடலாம் நினைக்கிறாங்க. பகல் வேஷம் போட்டுக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் சங்கிகளோடும் ஆர் எஸ் எஸ் கைக்கூலியோடும் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தோடு வந்தாலும் ஜோசப் விஜய் அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் துரத்தி அடிப்பார்கள். தற்குறி சங்கி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். தேர்தலுக்காக வாக்குக்காக மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர் தான் ஜோசப் விஜய் அவர்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். சகோதரர் விஜய் அவர்களே, திமுக டப்பா இன்ஜின் அல்ல, உன்னை வந்து உன்னை உன்னுடைய டப்பாவை டான்ஸ் ஆட வைக்கக்கூடிய இன்ஜினாக திமுக அரசு இருக்கும். இது இரட்டை இன்ஜின், அதனுடைய வேகத்திற்கு உன்னால் ஈடு கொடுக்க முடியாது. த்ரிஷா அல்ல, நயன்தாரா அல்ல, கீர்த்தி சுரேஷ் அல்ல, எத்தனை பேரை கூட்டி வந்தாலும் திமுக முன்னால் உன்னால் என்ன செய்ய முடியாது? நின்று கூட பேச முடியாது. ஒரு தகுதியற்ற தற்குறி நீ. நீ திமுகவிற்கு சவால் விடுகிறாய். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது திமுகவுடைய லட்சியம். நிச்சயமாக இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறுவோம் என்கின்ற இந்த நேரத்தில் கூட வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்று கூறி என்னுடைய கண்டனத்தை தற்குறிக்கு பதிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.